இது ஒரு ஜாதி சம்பந்தப்பட்டது அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான, ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கான, ஒட்டுமொக்க ஒட்டுமொத்த அனைத்து ஜாதி விவசாய நில உரிமையாளர்களுக்கானங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு தான் சீமான் இதை பண்றாரு. இதை முன்னெடுத்து தேர்தல் பிரச்சாரமும் முன்னெடுப்பார். இதுல அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து விவசாயிகளுக்குமான கள்ளருக்கும் இதுன்னு சொன்னாலும் கூட குறிப்பா அதை அடர்த்தியா அதிக அளவில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு கூடுதல் ஈடுபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான், அதன் மூலமா மற்றவங்களை சீமானுக்கு எதிராக திருப்பிடணுங்கிறதுக்காகத்தான் அது குறிப்பிட்ட ஜாதிகள் ஜாதிகள்னு சொல்றாங்க. அதுவும் கூட சீமானுக்கு ஒரு வகையில அடர்த்தியா குறிப்பிட்ட சமூகங்கள் அதை செய்யறாங்கன்னு சொல்லும்போது அந்த சமூகங்கள்ல குறிப்பா எல்லார் மத்தியிலும் இருக்கும்போது அந்த சமூகங்கள்ல கூடுதலான ஒரு ஆதரவு வளையத்தை சீமானுக்கு கொடுக்குது. இது வந்து ஸோ இந்த சீமானோட அப்ரோச்சுங்கிறது கன்ஷிராம் உத்தரப்பிரதேஷ்ல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எப்படி அப்ரோச் பண்ணாரோ அது மாதிரியான அப்ரோச். அரசியல்ல விடுபட்ட சமூகங்களுக்கானவன் நான் முத்தரையருக்கு பத்து சீட்டு கொடுப்பேன், செங்குந்தருக்கு எட்டு சீட்டு கொடுப்பேன், வண்ணார் நாவிதர் குயவருக்கு சீட்டு கொடுப்பேன்னு இந்த கன்ஷிராம் பாண்டி ஸ்ட்ராட்டஜி எடுத்து சீமான் இந்த களத்துக்குள்ள வராரு. கண்டிப்பா இந்த களம் அவருக்கு வெற்றியை கொடுக்கும். என்னோட கணிப்புப்படி இருநூற்றி முப்பத்தி நாலு சீட்டுல அவர் பதினேழு சதவீத வாக்கு வர இந்த காஸ்ட் கன்சால்டேஷன்ல அவரால் எடுக்க முடியும்னு நான் கருதுறேன். இல்ல இல்ல இப்ப கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க.
சார், போன முறை பண்ண தப்பை இந்த முறை பண்ண மாட்டாங்க.
போன முறை தப்பு பண்ணி சீமானை வளர்த்து விட்டுட்டோன்னே அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்கும், ஐபி ரிப்போர்ட்டும் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டும் போயிருக்கும். அவங்க கட்சிக்குள்ள இருந்தும் பேசுறவங்களை பற்றி பேசாதீங்கங்க, நாடாரெல்லாம் கன்சால்டேட் ஆகிறான் சீமான் பின்னாடி பேசாதீங்கங்க, நாங்க மரம் ஏறலையான்னு இந்த இந்த ஜாதி இந்த ஜாதி எல்லாம் நம்மகிட்ட வந்து கேட்கறான், விவசாயிகள் விவசாயிகளுக்கு லாபம் தானேன்னு சொல்றான், பேசாதீங்க, இதை கண்டுக்காதீங்க, இதை நீங்க கண்டுகிட்டதுல சீமானுக்கு வளர்ச்சி தான் இருக்குது, அது எதிர்மறையா நீங்க பேசுறது நேர்மறையா அவருக்கு வளர்ச்சி கொடுக்குது, அதனால இந்த ஆயிரம் பேர் இதை வந்து நீங்க கண்டுக்காண்டாங்கிற மாதிரி தான் அந்தந்த கட்சியிலையும் சொல்லியிருப்பாங்க. அதை எந்த அளவுக்கு கழிஞ்ச முறை பேசுன மாதிரி சனாநாத சனாதன சக்திகளுக்கு ஆதரவா சீமான் நிற்கிறாரு, ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா நிற்கிறாருங்க கருத்தை இப்போ சொல்லுவாங்கன்னு நான் கருதலை. ஏன்னா
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் அனைத்து ஜாதிகளையும் சார்ந்த ஆயிரம் பனையேறிகள் தான் இன்று கல் விடுதலை மாநாடு மிகப்பெரிய வரவேற்பு வந்து தமிழக அரசியல் களத்தில் வந்து ஏற்படுத்தி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த மாநாட்டோட வெற்றியை?
ஆயிரம் பனையேறிகள்ங்கிறது அனைத்து ஜாதியினரும் பனைமர தொழிலில் இருக்கிறாங்கிறத காட்டுறதுக்கு தான். இந்த தொழில் லாபகரமாக வரும்னா எல்லாருமே அந்த தொழிலை செய்வாங்க.
நிச்சயமா.
ஸோ இந்த இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் இது ஒரு ஜாதிக்கான தொழிலுங்கிறத மறுக்கிறதுக்கும் சீமான் இன்னைக்கு ஆயிரம் பேரோட திருச்சியில் இந்த இதை பண்ணுறாரு. இது சீமானோட அந்த போராட்டம் ஒரு ஜாதிக்கானது அல்ல, நாடார் சாணார் கிராமணி மூப்பார் முக்கந்தருக்கானது அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காகவும் தமிழக விவசாயிகளுக்குமானதுங்கிறத நிறுவதுக்கு தான் சீமான் இதை பண்றாரு. தம்பி வன்னியரசு தான் ஒரு ஜாதிங்கிற மாதிரி அதை சொன்னார். தம்பி வன்னியரசு நான் கூட அப்போ இருக்கும்போது ஸ்ரீதர் ஸ்ரீதர் வந்து அதில் தெளிவாக நிதானமாக அதுக்கு பதில் சொன்னார். செட்டியார்கள் மரம் ஏறுறது இருக்குதுங்களா அவர் சொன்னார். இது ஒரு தொழில், இதில் வந்து இழிவு, இது நீச்சி இழிவு அந்த மாதிரிலாம் இதை பார்க்காண்டாம். இதை வந்து இது எல்லாமே புனிதமான தொழில் தான், நல்ல தொழில் தான். இந்த தொழிலை மட்டும் இழிவான தொழில், நீச்சு ப்ரொஃபஷன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் கருதுறேன். அந்த வேலை இன்னைக்கு ஆயிரம் ஆட்களை சீமான் இதை வச்சு திருச்சியில் இந்த நிகழ்வை நடத்தும் போது எல்லா சமூகமும் இதில் பயன்படுறாங்க, எல்லா சமூகம் இது இருக்கிறாங்க. கிராமப்புற விவசாய பொருளாதாரம் தான் இதோட மெயின் நோக்கம். இந்த நோக்கம் பிராண்டி விஸ்கிக்கு எதிராக கல்லுங்கிறதா நோக்கம். இப்போ பிராண்டி விஸ்கிக்கு ஆதரவாக இருக்கிறது திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுகவின் தொங்கு சதையான விஜயம். அந்த இலவசங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுகவின் தொங்கு சதையான விஜய். அண்ணா திமுக கொள்கையை தான் விஜய் அதில் சொல்லுவார், அண்ணா திமுக இதை இது பண்ண மாட்டார். இந்த கல் விஷயத்துலலாம் அவர் அண்ணா திமுகவோட தொங்கு சதையாக தான் விஜய் இருந்துட்டு இருக்கிறார். ஸோ இவர்களை இருந்து நான் மாறுபட்டவன், கல்லுக்கானவனாங்கிறத காட்டுறதுக்கு சீமான் வந்து இது ஒரு ஜாதிக்கானது மட்டுமல்ல, அனைத்து ஜாதிக்கானதுங்கிறதையும் காட்டுறாரு. ஏன்னா இதில் வந்து கிராமப்புற பொருளாதார இதை தேர்தல் நேரத்தில் விளக்கி பேசுவார். அது வந்து எந்த ஒரு ஜாதி விவசாயியாக இருந்தாலும், முஸ்லீம் ஈவன் அது பிராமண விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருந்தாலும் சரி, கல்லுக்கு அனுமதி கிடைச்சா கூடுதல் வருமானம் வரும். அது உடையார்னாலும் சரி, செங்குந்தர்னாலும் சரி, எந்த சமூக விவசாயினாலும் சரி கூடுதலாக வரும். இது ஒரு ஜாதி சம்பந்தப்பட்டது அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான, ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கான, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அனைத்து ஜாதி விவசாய நில உரிமையாளர்களுக்கானங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு தான் சீமான் இதை பண்றாரு. இதை முன்னெடுத்து தேர்தல் பிரச்சாரமும் முன்னெடுப்பார். இதில் சீமான் ஒரு சைடு, திமுக, அண்ணா அண்ணா திமுக, அண்ணா திமுகவின் தொங்கு சதை தவெக எல்லாம் இன்னொரு இன்னொரு சைடு இருக்கிறாங்க.
ஓகே சார், குறிப்பாக இப்போ மற்ற கட்சி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை இப்பயே ஸ்டார்ட் பண்ணி சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. சீமான் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து இந்த தேர்தலை அணுகுறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக போராட்டங்கள் எடுக்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு.
நிச்சயமா சீமான் இதை வந்து மற்றவங்களிருந்து மாறுபட்டு தான் அணுகிறாரு. கன்ஷிராம் பாணியில தான் இதை அணுகுனாரு அணுகிறாரு.
இது எப்படி பனைமரம் ஏறுறது ஒரு ஜாதிக்கு தொழில் இல்லையோ அது மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறதும் ஒரு ஜாதி தொழில் அல்ல. அதுலேயும் வந்து சீமான் விடமாட்டார். தொடர்ந்து மேய்ச்சல் நில மீட்புக்காக சீமான் தன்னுடைய போராட்டத்தை பெரிய அளவு பண்ணுவார். ஆடு மாடு மேய்த்தலோ இழிவான தொழில் அல்ல, அது இயேசுநாதர் செய்த தொழில், கண்ணபிரான் செய்த தொழில், நபிகள் செய்த தொழில்னா அந்த தொழில் மேன்மையை வந்து அவர் பெரிய அளவுக்கு உயர்த்தி பேசுகிறாரு. அதே போல் இந்த தொழில் தொடர்பாட்டும் இன்னும் வனப்பகுதியில் உள்ள சட்டம் இது சம்பந்தமாக வந்து இந்த தொழிலாளர்கள், இந்த ஆடு மாடு மேய்க்கும் விவசாயிகள், அனைத்து ஜாதி விவசாயிகள் தான். நீங்கள் கரையாளர், தாஸ், கோனார், ஆயர், இடையர் இவங்க மட்டும் இல்லை, எல்லா சமூக விவசாயிகளும், நாடார், முக்குலத்தோர், எல்லா சமூகத்திலையும் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறாங்க. இவங்க நலனுக்காக சீமானுக்கு இந்த போராட்டத்தை வந்து பெரிய அளவுக்கு முன்னெடுப்பார். ஏற்கனவே சீமான் இந்த போராட்டத்தை எடுத்த பிறகு பல பகுதிகளில் வனத்துறை ஏரியாக்களில் ஆடு மாடு மேயதுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கிறாங்க.
மேய்க்கிறது
அது இந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து சமூக விவசாயிகளுக்குமே வந்து ஒரு பலனை கொடுத்துருக்குதுங்கிறத வந்து செய்திகள் நமக்கு வருது. இது வலைத்தளங்களை அதை எடுத்தும் போடுறாங்க. இன்னும் இதில் வந்து பெரிய அளவில் சீமான் இதை முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இதுவுமே ஒரு வகையில் அனைத்து விவசாயிகளுக்குமான ஆடு மாடு மேய்த்தல் தொழிலும், அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து விவசாயிகளுக்குமான கள்ளருக்கும் இதுன்னு சொன்னாலும் கூட, குறிப்பாக அதை அடர்த்தியாக அதிக அளவில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு கூடுதல் ஈடுபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான், அதன் மூலமாக மற்றவங்களை சீமானுக்கு எதிராக திருப்பிடணுங்கிறதுக்காகத்தான் அது குறிப்பிட்ட ஜாதிகள் ஜாதிகள்னு சொல்கிறாங்க. அதுவும் கூட சீமானுக்கு ஒரு வகையில் அடர்த்தியாக குறிப்பிட்ட சமூகங்கள் அதை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த சமூகங்களில் குறிப்பாக எல்லார் மத்தியிலும் இருக்கும்போது அந்த சமூகங்களில் கூடுதலான ஒரு ஆதரவு வளையத்தை சீமானுக்கு கொடுக்குது. இது வந்து கன்ஷிராம் பாணி காஸ்ட் கன்சால்டேஷன் கூட இதை சொல்லலாம். அதில் தான் இவர் டீலிஸ்டிங் லிஸ்டிங்காக பெரிய அளவில் எடுக்கிறார். இப்போ பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளர் பெருமக்களை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி எடுக்கிறாப்புல. என்னோட நண்பர்கள் கனிராஜினாலும் சரி, பல அட்வொகேட்னாலும் சரி, எல்லாரும் என்கிட்ட தொடர்பு கொண்டு எங்கள் சமுதாயம் இந்த முறை மோடிக்கு போட்டவங்கெல்லாம் சீமானுக்கு போட்டுருவோம், நாங்கள் சீமானுக்கு தான் இதோட போடுவோம், சீமானுக்கு போட்டு எங்கள் சக்தியை பூத் வைஸ் நாங்கள் காட்டினாதான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு மற்ற கட்சிகள் வருவாங்க, அல்லது பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது ஒரு எட்டாக்காயாட்டு ஒரு காணல் நீராட்டு போயிடும். பட்டியல் வெளியேற்றத்தில் நாங்கள் ஒன்றிணைஞ்சு வாரோங்கிறத அரசியல் கட்சிகள் உணரணும்னா பட்டியல் வெளியேற்றத்தை வெளிப்படையாக யாருக்கும் அதை பற்றி அச்சப்படாமல் பட்டியல் வெளியேற்றம் தேவைன்னு சொல்லக்கூடிய சீமான் பின்னாடி நாங்கள் திரண்டாதான் எங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வெற்றி பெறுங்கிறத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, முழுது முழுமையாக நம்புகிறாங்க.
அவங்களும் நம்புறாங்க இந்த விதத்துல.
அது நடந்துருங்கிறனால தான் கிருஷ்ணசாமி போன்றவங்கள்லாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பதட்டம் அவங்களுக்கு தெரியுது. நான் சீமான் அவரோட கேண்டிடேட்டோட கிருஷ்ணசாமிக்கு ஒட்டப்படாரத்தில் ரொம்ப குறைவான ஓட்டு தான் கடைசியாக கிடச்சிது. நீங்கள் டேட்டாவை எடுத்து பார்த்தா தெரியும். ஒட்டப்பிடாரம் ஒரு ரிசர்வ் தொகுதி. அந்த ரிசர்வ் தொகுதியில் பூத் வைஸ் பார்த்தாலும் கனிராஜ் மல்லர் போன்ற தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் சீமானுக்கு இங்கே தான் அதிகம் ஓட்டு விழுந்திருக்கு. ஒரு ஒரு தேவேந்திரகுல வேளாளரை ரிசர்வ் தொகுதியில் நிறுத்தின ஒட்டப்படாரத்தில் தான் சீமா சீமானுக்கு அதிகம் விழுந்திருக்கு. கிருஷ்ணசாமியோட சீமானுக்கு கேண்டிடேட்டு இங்கே அதிக வாக்கெடுத்திருக்கிறாரு அப்படின்னா எங்கள் சமூகம் வந்து சீமானை தான் கிருஷ்ணசாமியோட அதிகம் ஏற்றுக்கிறாங்கிறதெல்லாம் அவர் சொன்னார். ஸோ இந்த டேட்டாக்கள், இந்த புள்ளி விவரங்கள் கிருஷ்ணசாமிக்கு வந்து பெரிய காய்ச்சலை கொடுத்துருக்கலாம். அவரு ஒரு கட்ட கட்டத்தில் ஒரு லட்சம் ஓட்டு, ஒன்னேகால் லட்சம் ஓட்டெல்லாம் எடுத்து நின்ன ஒரு கட்சி தலைவராக இருந்தவர். தொண்ணூத்தாறில் ஒட்டப்படாரத்தில் வெற்றி பெற்றவர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செங்கோட்டை அண்ணன் மூலமாக செங்கோட்டை அண்ணன் மூலமாக அதிமுக கூட்டணியில் சேர்ந்து வெற்றி பெற்றவர். இதில் செங்கோட்டை அண்ணனுக்கு பங்களிப்பு சசிகலா அவரை மீறி பெருசாக இருந்தது. கிருஷ்ணசாமிக்கு தெரியுமோ என்னவோ தெரியாது. செங்கோட்டை அண்ணா அதில் தெளிவாக அதில் இருந்தார். அந்த கம்யூனிட்டி தேவைன்னு சொல்லி எடுத்து தான் ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணி டேட்டாக்களை கொடுத்து, நான் தான் செங்கோட்டை அண்ணன் டேட்டா கொடுத்தேன். கொடுத்து கூட்டணியில் சேர்த்து ரெண்டு பேர் வெற்றி பெற்றாங்க. அப்புறம் கனிமொழி ராஜ்யசபா ஆகிறதுக்கெல்லாம் அவர் டிசைடிங் ஃபேக்டராட்டு இருந்தவர் கிருஷ்ணசாமி. அப்படி பெரிய இடத்துல இருந்த கிருஷ்ணசாமி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தொன்னாம் ஆண்டு சீமான் நிறுத்தின ஒரு தேவேந்திரகுல வேட்பாளரை விட குறைவாக பெற்றாருன்னு சொல்லும்போது அவருக்கு சீமான் மீது காய்ச்சலும் கோபமும் வர்றது இயல்பு தான். அது அது நான் டேட்டாவோட தான் சொல்கிறேன்.
நிச்சயமா
அந்த கோபம் அவருக்கு இருக்குது டேட்டா. ஏன்னா நம்ம சமூகமே சீமான் முன்னாடி போயிட்டாங்களே, நம்மளோட சீமானுக்கு நாம நிறுத்தின ஒரு கேண்டிடேட் அதிகம் போடுறாங்களேன்னா அதுவும் தேவேந்திரர்கள் போட்டால் தான் கனிராஜ் மல்லர் சொல்கிறாப்புல. நாடார்லாம் உங்க நாடார்லாம் ஒன்றும் போடலைன்னே ஒட்டப்படாரத்தில், தேவேந்திரர்கள் ஓட்டில் தானே சீமானுக்கு இவ்வளோ ஓட்டு வந்தது, கிருஷ்ணசாமியே புறக்கணிச்சுட்டு எங்கள் கம்யூனிட்டி போட்டுட்டேன்னு போட்டோம்னேன்னு தூத்துக்குடியை சேர்ந்த கனிராஜ் மல்லருங்கிற ஒரு தம்பி பதிவு பண்ணுறாரு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இந்த அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டார். அது சீமானுக்கு ஆடு மாடு மேய்க்கிறதும் மரம் ஏறுறதும் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும்.
நிச்சயமா
ஸ்ரீலங்காவில் ஒருத்தர் மூணு சதவீதத்தில் இருந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு பெரிய அளவு ஜம்பானது. இதெல்லாம் டைரக்டாக சொல்லலை, சீமானுக்கு ஆதரவாக அண்ணாமலை அந்த இடத்துல கருத்தை சொன்னார். அண்ணாமலை தான் பதினெட்டு சதவீத இந்திய ஓட்டுக்கு அடையாளம். குறைஞ்சபட்சம் பாஜக அடுத்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத ஓட்டில் அண்ணாமலைக்குன்னு அஞ்சு சதவீத ஓட்டு இருக்கு. அண்ணாமலைக்குன்னு கண்டிப்பாக அஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்கு, உறுதியாக அண்ணாமலைக்குன்னு அஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்கு. ஸோ அவரே வந்து மாற்றத்துக்கு சீமான் இந்த ஆடு மாடு மரம் ஏறுறது சீமானுக்கு பெரிய கெயினை கொடுக்குங்கிற இதை அண்ணாமலையை தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. இதில் ஒரு அரசியல் நோக்கமும் இதுக்குள்ள இருக்குன்னாலும் கூட அண்ணாமலையும் இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த சீமானோட அப்ரோச்சுங்கிறது கன்ஷிராம் உத்தரப்பிரதேசில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எப்படி அப்ரோச் பண்ணாரோ அது மாதிரியான அப்ரோச். ஒரு தளத்துக்குள்ள ஏழை எளிய மக்களுக்காக காஸ்ட் டிஃபரன்ஸ், பிராண்டி விஸ்கி குடிக்கவங்களுக்கானது ஆணவம் இல்லைன்னா கள்ளு குடிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கானவன் நாங்கிற அந்த ஒரு கான்செப்டை எடுக்கிறாப்புல. இன்னொரு சைடு கன்ஷிராம் மாதிரி அரசியலில் விடுபட்ட சமூகங்களுக்கானவன் நான். முத்தரையருக்கு பத்து சீட்டு கொடுப்பேன், செங்குந்தருக்கு எட்டு சீட்டு கொடுப்பேன், வண்ணார் நாவிதர் குயவருக்கு சீட்டு கொடுப்பேன்னு இந்த கன்சிராம் பாண்டி ஸ்ட்ராட்டஜி எடுத்து சீமான் இந்த களத்துக்குள்ளே வராரு. கண்டிப்பாக இந்த களம் அவருக்கு வெற்றியை கொடுக்கும். என்னோட கணிப்புப்படி இருநூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் அவர் பதினேழு சதவீத வாக்கு வர இந்த காஸ்ட் கன்சால்டேஷனில் அவரால் எடுக்க முடியும்னு நான் கருதுறேன்.
குறிப்பாக சார், இந்த மாதிரி போராட்டங்களை வந்து இப்போ சமீப காலங்களில் வந்து பெரித அளவில் எடுக்கிறது naam tamizhar தான் இருக்காங்க. கடந்த முறை கல்லிறக்கும் போராட்டம் வந்து எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு மிகுந்த பரபரப்பையே வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ கொஞ்சம் அப்கிரேடாக போய் ஆயிரம் பனையேறிகள்னு வரும்போது இது இன்னும் மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறும்போது களத்தில் எதிர்கட்சிகளுக்கு இது என்ன நெருடலை ஏற்படுத்துமா சார்?
இல்லை இல்லை இப்போ கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க.
போன முறை பண்ண தப்பை இந்த முறை பண்ண மாட்டாங்க.
போன முறை தப்பு பண்ணி சீமானை வளர்த்து விட்டுட்டோன்னே அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்கும், ஐபி ரிப்போர்ட்டும் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டும் போயிருக்கும். அவங்க கட்சிக்குள்ளே இருந்தும் பேசுகிறவங்களை பற்றி பேசாதீங்கங்க, நாடாரெல்லாம் கன்சால்டேட் ஆகிறான் சீமான் பின்னாடி பேசாதீங்கங்க, நாங்கள் மரம் ஏறலையான்னு இந்த இந்த ஜாதி இந்த ஜாதியெல்லாம் நம்மகிட்ட வந்து கேட்குறான், விவசாயிகள் விவசாயிகளுக்கு லாபம் தானேன்னு சொல்கிறான், பேசாதீங்க, இது கண்டுக்காதீங்க, இதை நீங்கள் கண்டுக்கிட்டதில் சீமானுக்கு வளர்ச்சி தான் இருக்குது, அது எதிர்மறையாக நீங்கள் பேசுறது நேர்மறையாக அவருக்கு வளர்ச்சி கொடுக்குது, அதனால் இந்த ஆயிரம் பேர் இதை வந்து நீங்கள் கண்டுக்காண்டாங்கிற மாதிரி தான் அந்தந்த கட்சியிலையும் சொல்லியிருப்பாங்க. அதை எந்த அளவுக்கு கழிஞ்ச முறை பேசுன மாதிரி சனாநாத சனாதான சக்திகளுக்கு ஆதரவாக சீமான் நிற்கிறாரு, ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக நிற்கிறாருங்க கருத்தை இப்போ சொல்லுவாங்கன்னு நான் கருதலை. ஏன்னா அது அவங்களுக்கு சீமானுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது, பொலிட்டிக்கலாக வந்து அவரை பெரிய சக்தியாக மாற்றுதுங்கிறத புரிஞ்சிருப்பாங்க. இந்த தடவை பேச மாட்டாங்கன்னு கருதுறேன்.
ஆனால் சார்
மீறி பேசினா சீமானுக்கு தான் அது கை.
ஆனால் சார் சைலண்டாக இருந்தாலும் அது வந்து ஒரு வகையான இவருக்கு அவங்க ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனப்போக்கில் போயிடுவாங்க சார்.
அதான் நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணணும். கழிஞ்சடவை குறை சொன்னவங்க இப்போ சீமான் வளர்றாருன்னு கம்முன்னு இருக்கிறாங்க. அவங்க நோக்கமே சீமான் வளர்றதை தடுக்கிறது தாங்கிறத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும். நியாயத்தின் துணை கொண்டு நானே அதை செய்கிறேன்.
குறிப்பாக போன முறை கூட நீங்கள் பல விஷயங்களை வந்து விளக்கி கூறியிருந்தீங்க, இது பின்னணியில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிப்படும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாநாடு வந்து அரசியல் காலத்தில் ஒரு பக்கம் எதிர்கொலிச்சாலும் அந்த மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமா நமக்காக நிற்கிறான், ஏழை மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவன் சீமான் தான். மக்க ஏழை மக்களின் துயரம் தெரியாம ரெண்டு பணக்கார டைரக்டருக்கு மகனா வந்த விஜய், ஏழை மக்களின் துயரம் இந்த சீமான், இந்த கம்பேரிசனை கிளாஸ் டிஃபரன்ஸ்ல சீமான் அனைத்து ஜாதி ஏழைகள் மத்தியிலையும் பெரிய அளவு கொண்டு போகும். ஒரு ஏழை மேலே வர்றதை தடுக்கிறதுக்கு பணபலத்தோட ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பிராண்டிங் மாஸ்டருக்கு பத்து கோடி கொடுத்து விஜய் வாராருங்கிறதெல்லாம் சீமானுக்கு வந்து ஏழை எளிய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் வரும். இதை நான் தான் பலரோட அந்த ஜாதிய மரம் பனை நாடார் மட்டும்தான் பனையாறுவாங்கங்கிறதுக்குள்ள அந்த மறுப்பாட்டு நான் முத முத நான் இதை சொன்னங்கிறதையும் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அப்போ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் மரம் ஏறுறாங்க. இது ஜெய குருவுக்கு மருமகன், சகோதரி மகன் மனோஜ் நம்ம தம்பி தான், அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு. அட்வொகேட் பாலா அதை என்கிட்ட சொல்லியிருக்காப்புல. வன்னியர்களும் பல இடங்கள்ல மரம் ஏறுறாங்க அண்ணன்னு சொல்லியிருக்காப்புல. அதே மாதிரி பறையர் சமூகம் தான் தென்னார்காடு மாவட்டங்களில் பெரிய அளவு, பழைய தென்னார்காடு மாவட்டத்தில் பெரிய அளவு கள்ளர் இருக்கக்கூடிய, சாரி பனைமரம் ஏறக்கூடிய அந்த இதில் தொழிலில் ஈடுபட்டு இருந்தாங்க. அதில் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகி என் தம்பி சகோதரர் ஒருத்தருக்கு வட தமிழகத்தில் பறையர் சமூகம் இதில் தான் அதிகமாக பண்ணுறாங்கங்கிறது அவருக்கு புரியலை. பாண்டிச்சேரி மேனுவலில் கவாரா நாயுடுகளோட குலத்தொழில்
பனைமரம்.
பனைமரம் ஏறுதல்னு இருக்குது. பாண்டிச்சேரி மேனுவலில் கவரா நாயுடுகளோட குலத்தொழில் பனைமரம் ஏறுதல்னு இருக்குது. நான் பாண்டிச்சேரி மேனுவல் கன்னிமாரா லைப்ரரியில் படிச்சிருக்கிறேன். யாராவது டிஸ்பியூட் பண்ணால் அதை நான் நிரூபிக்க தயாராக இருக்கேன். இப்போ கவரா நாயுடுகள் அந்த தொழில் பண்ணக்கூடிய சமூகம் அல்ல. ஆனால் பாண்டிச்சேரி மேனுவலில் அதில் இருக்குது. அதில் ஆதி திராவிட சாணார், மரமேற சாணார்னு ரெண்டு டிவிஷனையும் அந்த இதில் கொடுத்துருக்காப்புல. ரவிக்குமாருக்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்காது. விடுதலை சிறுத்தைகள் எம்பி ரவிக்குமார் ஒரு இன்டலெக்சுவல், அவருக்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்காது. அதில் நாடார் அவங்கள ஒரு விதம் மட்டும் கிராமணி கிராமணி நம்ம கிராமணின்னா பாண்டிச்சேரி நாராயணசாமி, பெத்த பெருமாள் எங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, நளமகாராஜன், எங்களை பாண்டிச்சேரி எம்எல்ஏ அமைச்சர்களாக பாண்டிச்சேரி பொலிட்டிக்ஸில் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க இல்லையா, நளமகாராஜன் அவர்லாம் வெறும் ரஜினிகாந்த் படத்தை மட்டுமே போட்டு ஜெயித்த ஒரு நளமகாராஜன், வெரி பவர்ஃபுல்லாக இருந்தவர். இவங்கெல்லாம் அந்த கிராமணி சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க மரம் ஏறக்கூடிய இதில் பண்ணுறாங்க. நாடார்களோட தொடர்புடைய ஒரு சமூகம் தான். மற்றபடி ஆதி திராவிட சாணார்னு சொல்லக்கூடியது வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதை ஏறாதா தான் அந்த பாண்டிச்சேரி மேன் மனுவலுங்கிற அந்த இதில் நான் படிச்சிருக்கிறேன். நான் இதில் தொழிலில் யாரையும் இழிவுபடுத்தியோ இதோ சொல்கிறதுக்கு இல்லை, நம்ம படித்ததை இது பண்ணுறேன். பறையர் மறையர்னு உயரிய விளிம்பங்களை கொண்ட ஒரு சமூகம் தான் பறையர் சமூகங்கிறதுலாம் நமக்கு மாறுபட்ட எண்ணம் என்றைக்குமே கிடையாது. ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி பறையர் சமூகங்கிறதுல நமக்கு என்றைக்குமே எள்ளளவும் மாறுபாடு எதுவும் கிடையாது. பட் இது ஒரு தொழிலுங்கிற அடிப்படையில் இந்த தொழிலை வந்து எல்லா சமூகங்களும் செய்கிறாங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மையான இது. கவுண்டர்கள் கூட மரம் ஏறுறாருங்கிறத சீமான் என்கிட்ட பேசும்போதே ஆயிரம் பேரில் கவுண்டர்களும் வராங்கன்னு சொன்னாப்புல. கவுண்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அப்பர் காஸ்ட்ல இருந்து பிசிக்கு வந்த கம்யூனிட்டி. இன்னும் சொல்ல போனால் நாடாரும் அறுபத்தி நாலு வரை அப்பர் காஸ்ட்ல இருந்து பிசிக்கு வந்த கம்யூனிட்டி தான். இப்போ இது தொழிலாக ஒரு எல்லாரும் ஏறுறாங்க. இதை நீச்சின்னோ இழிவுன்னோ இன்னும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு தொழில் எல்லா எல்லா மாதிரியே. அதில் எஸ்டிஎஸ் அவர்கள் அவர் வந்து சட்டசபையிலே கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர், சேந்தங்காடு துரைமாணிக்கம் சோமசுந்தரம். ஒரு கட்டத்தில் அவர் ஜெயலலிதாவை எதிர்க்கும் போது நாமெல்லாம் ஒரு பெரிய ஹீரோவாக நினச்சோம். மிகப்பெரிய அளவில் அவருக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம். அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக எல்லாரும் அதிமுகவில் துக்ளக்கிலே கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. எஸ்டிஎஸ் மட்டும்தான் வீரர், மற்றவங்கெல்லாம் சேலை கட்டின பொம்பளை நெடுஞ்செழியன்லேருந்து எல்லாரும் அப்படித்தாங்கிற மாதிரி பண்ண துக்ளக்கே அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு எதிராச்சோ இருந்தார். கிண்டல் பண்ண காலகட்டத்தில் சுத்த வீரராக அதிமுகவில் இருந்தது சேந்தங்காடு துரைமாணிக்கம் சோமசுந்தரங்கிறவர். அவர் கிராமப்புற அதிகாரிகள் கிராம அதிகாரிகளை பரம்பரை கிராம அதிகாரிகளை ஒழிச்சு அதில் சமூக நீதியை நிலைநாட்டினவர் ஐயா சேந்தங்காடு துரைமாணிக்கம் சோமசுந்தரம், எஸ்டி சோமசுந்தரம். அரசியலில் நேர்மையான ஒருத்தராக இருந்தவர். அவர்.
கிராம அதிகாரிகளை ஒழிச்சு அட்டவணை பிரிவு மக்கள் பறையர் தேவேந்திரர்களை ரெண்டாயிரம் பேரை, பிசி எம்பிசி மக்கள், அன்னைக்கு எம்பிசி கிடையாது, நாடார் வன்னியர், அதெல்லாம் நாடார்கள் வந்து எஸ்டிஎஸ்ஆல பெரிய பலன் அன்னைக்கு அடைஞ்சாங்க, வன்னியர்கள் அடைஞ்சாங்க. இப்படி இந்த புரட்சியை கொண்டு வந்த ஒரு எஸ்டிஎஸ் அவரு தாமரைக்கனி கிட்ட ஒரு விவாதம் பேசும்போது சொந்த கட்சிக்காரனான தாமரைக்கனி மரம் ஏறுறது பெரிய ஹசடஸ் ஒரு ஒர்க்கு நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தாமரைக்கனி தான் மரம் ஏறக்கூடிய இதில் மரம் ஏறி இருக்கங்கிறத தாமரைக்கனி அதை பெருமையாக சொல்லும்போது எஸ்டிஎஸ் சொன்னார், இல்லை நானும் மரம் ஏறி இருக்கோம், நாங்களும் மரம் ஏறி அந்த ஓலையெல்லாம் வெட்டியிருக்கோம் அது இதுன்னு அவரும் உடனே சொன்னார். அப்போ எஸ்டிஎஸ் வந்து நாங்களும் மரம் ஏறுவோம்னு சொன்னது கள்ளர் சமூகத்திலையும் அந்த மரம் ஏறி இது பண்ணியிருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க இருக்காங்கிறத தெளிவாக சொன்னார். ஸோ இது ஒரு தொழில். எடப்பாடி பழனிசாமி ரிலேட்டட் ஆயிட்டார். பத்து நாளைக்கு முன்னாடி விஜயை சேர்க்க போறாரு, பாஜக கலத்தி விட போறாருன்னு சொன்ன நிலைமை மாதிரி விஜய்க்குள்ள அந்த இம்பார்ட்டன்ஸ் மாறி நான் விஜய அதிமுக தொங்கு சதைன்னு கிண்டல் அடிக்கக்கூடிய அளவுக்கு விஜயோட நிலைமை உருவாக்கி இன்னைக்கு வந்து எங்களையும் பாஜகவும் பிரிக்க முடியாது, பாஜக எங்க கூட தான் என்னைக்கு இருக்கும், நாங்க பாஜக கூட இருக்குன்னு பாஜக பாஜக நீ பஜனை பண்ணக்கூடிய அளவுக்கு எடப்பாடி மாறிட்டார். மக்களவை தேர்தலில் பாஜக பற்றி என்ன சொன்னார்?
இனிமேல் எப்பவுமே கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி பேச.
மைனஸ் எந்த காலமும் கூட்டணி கிடையாது. இன்னைக்கு பாஜக எங்க கூட பிரிக்க முடியாதுன்னா மோடி பிஎம்ஓ சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ஒரு என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட்டா அண்ணாமலை குருமூர்த்தி ஆர்டி டீம் கருத்தை ஏற்றுக்கிடுவாங்களோங்கிறதுல அவர் பதிறார். இதுல எங்க சகோதரர் நயினார் நாகேந்திரன் நான் நேசிக்கிறேன். நயினார் நாகேந்திரனும் இந்த லைனுக்குள்ள நாளைக்கு வரலாம். நயினார் நாகேந்திரனும் நாளைக்கு தமிழக பாஜக தலைவர்களும் மோடி சொல்லிட்டாருன்னா நயினார் என்ன சொல்லுவாரு? இவங்க தமிழிசை அம்மையாரும் இந்த லைனுக்குள்ள வரலாம். ஆனா இப்ப என்ன இருக்குதுன்னா இது நடந்துருமோன்னு எடப்பாடி பதறார்.
நிச்சயமா.
இந்த பதற்றம் ஷியாமண்ணன் கண்ணுக்கு தெரியாததான் ஆச்சரியமா இருக்கு. நான் சசிகலா விஷயத்துல ஜெயித்ததே எங்க அண்ணன் கண்ணுக்கு தெரியாம வைத்தறிச்சலும் பொறாமையும் எங்க அண்ணன் போன்றவர்களே இருக்கும்னா நான் சுமன் ஸ்ரீராமனை நான் என்ன சொல்ல, என் சாமண்ணனுக்கே இருக்கும்னா சுமன் ஸ்ரீராமனை என்ன சொல்ல, இதுதான் தமிழ்நாடு, என்ன பெரியார் மண்ணோ என்ன இதோ, சரி விடுங்க. ஸோ இந்த இடம் வந்து சாதித்த Ravindran Duraisamy மீண்டும் சாதிச்சிருவானா? அண்ணாமலைக்கு மூவ் ஜெயித்திருமா? குருமூர்த்தி மூவ் ஜெயித்திருமா? seeman என்டிஏ சிஎம் கேண்டிடேட்னா ஒத்துக்கிட்டு களத்துக்குள்ள வந்துருவாராங்கிறத சீமானுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. இது இன்னைக்கு இந்த அளவுக்கு வரலன்னா seeman தனிச்சு போட்டிடுவாரு, அதோட நிறுத்திட்டு போயிடுவான் அந்த ஊடகக்காரன் எல்லாம். இப்ப நான் நக்கல் அடிச்சு உங்களுக்கெல்லாம் Ravindran Duraisamy மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த விஷயத்த விஷயத்துக்கு ஒரு இடத்த என் சகோதரர் seeman தந்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சொல்றேன், அவர் இருநூத்தி பத்து நாள் தனிச்சு தான் போறார்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
ஆனா எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. ஒரு வேளையில என்டிஏ சிஎம் கேண்டிடேட் ஆனா எடப்பாடி பதிமூணு சதவீதத்துக்கு போயிடுவாரு. அண்ணாமலைக்கு கனவு நிறைவேறிடும், அண்ணாமலைக்கு கனவு நிறைவேறிடும் எடப்பாடி பதிமூணு சதவீதத்துக்கு அனுப்பணுங்கிறது.
நிச்சயமா.
என்னோட எண்ண ஓட்டம் மிதுன் பழனிசாமி குருமூர்த்திக்கு விட்ட சவாலுக்கு நாங்க பதிலடி கொடுத்துருவோம். அப்ப இது நடந்துரும், அண்ணாமலை ஜெ ஜெயித்துருவாரு, Ravindran Duraisamy ஜெயித்துருவாரு, குருமூர்த்திக்கு நோக்கம் நிறைவேறுங்கிறதுக்காக பாஜகவை பிரிக்க முடியாது, அசைக்க முடியாதுன்னு விஜய் நத்தி நத்திங்கன்னு விஜய் அதிமுகவின் தொங்கு சததான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் அடிச்சுட்டார். அப்போ சீமான் தன்னோட ஸ்ரூடு மூவால ஸ்ரூடு மூவால உறுதியா தனிச்சு போட்டியிடக்கூடியவர் எட்டு மாசம் கழிச்சு முடிவெடுக்குங்கிறதுல பலரையும் பதற விட்டுட்டாரு, கதற விட்டுட்டாரு. இது உண்மை. இதை வச்சு எவன் வேணாலும் விமர்சனம் பண்ணு. ஆனா சசிகலா விஷயத்தெல்லாம் ஜெயித்தங்கிறத ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் விமர்சனத்தை வை. நீ நல்லவன் நேர்மையானவனா இருந்தா.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி டிவிக்கே ஒரு புறம் வந்து விஷயத்த ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க, மறுபுறம் வந்து சீமான் அவர்கள் பல போராட்டங்களை வந்து கையில் எடுக்கிறார். இந்த ரெண்டு பேருக்குமான டிஃபரன்ஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
டிவிகே உதயநிதி ஸ்டாலின் மேலோட வன்மத்துல அண்ணா திமு திமுகவுக்கு எதிரான பெரிய அணிக்கு பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரச்சாரம் பண்ண மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு கூட ஒதுங்கலாம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி இதில் நேரத்துக்கு நன்றி.